ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மாங்காடு வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பையில் ஒரு ஒன் கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சூப்பரான நார்த் ஃபேஸிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி தாங்க. ரோடு வந்து சிமெண்ட் ரோடு போட்டு நல்ல ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. அழகான ஒரு eight hundred square feet of லேண்டில் eight hundred square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி லேக்ஸு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஆஃபரு உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபெஸ்டிவல் சீசன்றதுனால நல்ல ஒரு சூப்பரான ஆஃபர் தரேன்னு இருக்காரு பில்டர் தரப்புலேருந்து. நம்ம சேனல் மூலியமாக வந்தீங்கன்னா நல்ல ஒரு புக்கிங் வந்து ஆஃபர் வந்து கிடைக்குங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டிசைன் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் மெயின் கேட் பண்ணியிருக்கோங்க. பார்க்கறதுக்கு அதுவும் ப- பக்காவாக அழகாகவும் இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வந்து படிக்கட்டு கீழே வந்து கொடுத்துருக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாசெட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது மெயின் டோரு. மெயின் டோருக்கு முன்னாடி சேஃப்டி கிரில். மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் வீடு தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு, மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி இது ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணு சைஸில் இந்த ஹால் கொடுத்தாங்க. இங்கே ஒரு அழகான ஒரு டிவி யூனிட்டும் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து கபோர்ட்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இருக்குங்க. இந்த சைடில் ஒரு சின்ன செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு செட் பேக்கோட இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இது ஒரு கபோர்டு, கபோர்டும் நல்லா இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோரு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் கூட. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாலு சைஸில் இருக்குது. அது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூமு. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் நல்லா ஒரு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டும் வந்து நாலுக்கு ஆறுன்ற சைஸில் அட்டாச் டாய்லெட்டும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன், சாரி பூஜை ரூமுங்க. பூஜை ரூம் கபோர்டும் நல்லா வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பத்துன்ற சைஸில் ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு காம்பேக்டான ஒரு வீடு தாங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் பட்ஜெட் தாங்க. பட்ஜெட்டும் வந்து கம்மியாகவே இருக்குது. செவன்ட்டி லேக்ஸு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். லேண்ட் ஏரியா வந்து eight hundred square feet, building eight hundred, north facing, Mangadu Velammal ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் சைட் அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? ஸ்க்ரீன் இந்த நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோலாம் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா ஜி, பாய்.